ப்ரோ, நான் கோர்சஸுக்கே இவ்வளோ மணியை ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ட்ரேட் பண்ண ஃபண்ட் இல்லை. நெகட்டிவாக நம்மளை யாராச்சும் ட்ரிகர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா இப்படிங்கிற மாதிரி தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன். ஃப்ரீ கோர்சஸ் அப்படிங்கிற ஒன்று லான்ச் பண்ண, ஏன்னா ஒரு நியூ ரிவால்யூஷனை க்ரியேட் பண்ணுவோம். நீங்கள் எங்களுக்கு பே பண்ணலை, உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் உள்ளே இறக்குறீங்க. நீங்கள் ரியல் ட்ரேடர்ஸை, ரியல் மணியை மேக் பண்ணுற ட்ரேடர்ஸை உருவாக்கணுங்கிறது தான் என்னுடைய ஃப்ரீ ஜாயினிங் அப்படிங்கிற கோர்சஸில் நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய காஸ்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு அதில் ஒரு இன்கம் நீங்கள் ஜென்ரேட் பண்ண. பெய்டு கோர்சஸில் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமோ, ஒரு வருஷம் வந்துட்டு ட்ரேடிங் சொல்லி கொடுக்குறவங்க வரவங்களுக்கும் if you have talent you have to do the free.
Hi, நான் உங்கள் vijay ruhi. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுக்கு மணி எங்கேருந்து வரும், எப்படி சீக்கிரமாக இன்கம் எடுக்கலாம் அப்படின்றதான் எல்லாரோட மோட்டிவாகவுமே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஷார்ட் டேர்ம் பீரியடில் நிறைய இன்கம் கொடுத்தா எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தானே இருக்கும். அப்படி ஒரு கோர்ஸை ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் ஜீனியஸோட ஃபவுண்டர் நசீர் சார் இருக்காங்க. அவங்களோட கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸையும் அவங்களோட அனுபவத்தையும் ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. Welcome sir. இப்போ ட்ரேடிங்லாம் பார்த்தீங்கன்னா 30-40 தௌசண்ட் சொல்லிட்டு கோர்ஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஏன் உங்களோட இதில் கூட 30-40 தௌசண்ட்ஸ்க்கு கோர்சஸ்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு வீடியோஸில் சொல்லியிருந்தீங்க இல்லையா, ஃப்ரீ கோர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான மோட்டிவ் என்ன, ஏன் நீங்கள் ஃப்ரீ கோர்ஸ் கொடுக்கணும்?
See, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30,000 40,000 கோர்ஸ் கொடுக்குறவங்க நம்மளுமே கொடுத்துட்டு தான் இருந்தோம். பட் கரண்ட் டேஸில் வந்துட்டு என்கிட்ட நிறைய என்கொயரி என்ன வந்துச்சு அப்படின்னா, ப்ரோ நான் கோர்சஸுக்கே இவ்வளோ மணியை ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ட்ரேட் பண்ண ஃபண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியை வந்து நாங்கள் வந்து ஃபில்டர் பண்ணோம். அப்போ தான் ஏன் நம்ம ஃப்ரீயாக சொல்லிக் கொடுத்து அந்த ஃபண்டை ஒரு ரியல் மணியாக அவங்க ட்ரேட் பண்ணி அதில் ப்ராஃபிட் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு இன்கம் அப்படிங்கிறது ட்ரேட் ஜீனியஸாலையும் ஸ்பெண்ட் பண்ண முடியும், அதாவது ட்ரேட் ஜீனியஸாலுமே ஜென்ரேட் பண்ண முடியுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிறப்ப ஏன் நம்மளை வந்து நமக்கு தெரியும் Trade Genius will be making the profitable traders, right? இப்போது நீங்கள் ட்ரேட் ஜீனியஸை ஜாயின் பண்ணுறீங்க, இஃப் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ட்ரேட் ஜீனியஸை விட்டு வெளியில் போக மாட்டீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ட்ரேட் ஜீனியஸ் வந்து பண்ணி கொடுக்கணும். ஸோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் ஃப்ரீ கோர்சஸ் அப்படிங்கிற ஒன்று லான்ச் பண்ணேன். ஏன்னா ஒரு நியூ ரிவால்யூஷனை க்ரியேட் பண்ணுவோம். இப்போ வந்து என்கிட்ட ஒரு 40,000 இருக்குது, நான் அதை ஃபீஸாக இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்கறத விட என் அக்கௌண்ட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் ட்ரேட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஒரு இன்கம் அப்படிங்கிறது ஒன்று ஜென்ரேட் ஆகும்ல. அதனால தான் நாங்கள் வந்துட்டு சரி உங்களால் ஒரு 1 lakh spend பண்ண முடியும், அதுக்கான கேப்பபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக எங்களோட ஃப்ரீ கோர்சஸை ஜாயின் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் கொடுக்குறோம். ஆக்சுவலி இது ஃப்ரீ கோர்ஸ்னால் அந்த கோர்ஸுக்கே வேல்யூ இல்லாமல் போய்டும்னு நினைக்கிறேன். பட் இதுவுமே one of the paid course மாதிரி தான். ஆனால் நீங்கள் எங்களுக்கு பே பண்ணலை, உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் உள்ளே இறக்குறீங்க. அந்த உள்ளே இறக்கி நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மாதம் ஒரு 10,000 உங்களால் ஏர்ன் பண்ண முடியுது அப்படிங்கும் போது நீங்கள் மாதம் மாதம் அந்த 10,000 ஏர்ன் பண்ண போகிறீங்க, ரைட்டா? அதுலேருந்து ஒரு பார்ட் ஆஃப் ஒரு 100 ருபீஸோ 200 ருபீஸோ எங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் இன்கமாக இருக்க போகுது. நாங்கள் வந்து இந்த இன்கம்மை லாங் டைமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ நிறைய பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னா ஷார்ட் டைம் இன்கம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு கோர்ஸ் செல்லர் அப்படின்னா இதுதான் உண்மை. நாங்களுமே பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் கூட இப்போ எங்களோட ஆஃபீஸெல்லாம் விசிட் பண்ணீங்க, எங்கள் ஆஃபீஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியும், அது எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், அவ்வளோ விஷயம் அங்கே எத்தனை ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ இருக்குங்கப்ப நாங்கள் வாங்கிட்டு தான் இருந்தோம். பட் இது எல்லாமே மேனேஜ்மெண்ட் காஸ்ட் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். பட் இப்போ வந்துட்டு நமக்கு தெரியும், நம்ம வந்து ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர்ஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லாவே ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்க. அப்படிங்கும்போது உண்மையான நான் கோர்சஸை கொண்டு போனேன். அதாவது என் மைண்டில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, இங்கே ரியல் ட்ரேடர்ஸை, ரியல் மணியை மேக் பண்ணுற ட்ரேடர்ஸை உருவாக்கணுங்கிறத என்னுடைய அப்பவும் சரி இப்பவும் சரி நிறைய விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. அதாவது எல்லா இன்டர்வியூலுமே சொல்கிறது, எனக்கு வந்து ரியல் ட்ரேடர்ஸை உருவாக்கணும்.
இப்போ நீங்கள் வந்து ரியல் ட்ரேடர்ஸ் உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் 10,000லேருந்து 1 lakh வரைக்கும் இருக்கிறவங்க தான் வந்து இந்த கோர்ஸில் ஜாயின் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, உங்களோட மோட்டிவ் வந்து ஃப்ரீ கிளாஸஸ் கொடுக்கறதுக்கான ரீசன் வந்து ஸோ எல்லாருமே வந்து எல்லாராலையும் ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்களாம் கற்றுக்கணும். அப்படி பார்த்தா கற்றுக்க முடியாதவங்களால 50 to 1 lakh invest பண்ண முடியாதுல்ல, அவங்களால மினிமம் அமௌண்ட் தானே பண்ண முடியும். ஸோ அப்படி பார்த்தா நீங்கள் அப்படி வச்சிருக்கலாம், ஏன் 50 to 1ன்னு வைக்கணும்?
அதுக்கும் ட்ரேட்ஜீனியஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வச்சிருக்கு. என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, என்கிட்ட ஒரு 10,000 15,000 தான் இருக்குது, ஒரு 1 லேக்கு என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஆனால் அதுக்கான வசதி என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் ட்ரேட்ஜீனியஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வச்சு தான் இருக்கும், நம்ம வச்சு இல்லாமல் இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா என்னோடய கோர்ஸுக்கு ஒரு வேல்யூ இருக்குமா, சிம்பிள். நான் இப்போ ஃப்ரீயாக கொடுக்குறேன்னா சும்மா நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு 1 lakh invest பண்ணீங்க அப்படின்னா எதுக்காக அதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க? You want to make it a profit, ஏதோ ஒரு சம்திங் ப்ராஃபிட்டை மேக் பண்ணும்.
profit வர
ஆனால் நான் ப்ராஃபிட்டை உங்களை மேக் பண்ண வச்சுட்டேன் அப்படின்னா நீங்கள் என் கூட லைஃப் லாங் என்ன பண்ணுவீங்க? ஓகே, நசீர் சார் இருக்கார், நசீர் சார் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணலாம்னு நினச்சி என் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவீங்க. எனக்கு அதுதான் வேணும், அந்த லாங் டைம் ட்ராவல் தான் வேணும். ஆனால் இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட 50 to 1 lakh invest பண்ண முடியாத பர்சன்ஸுக்கு வந்துட்டு நாங்களே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். நாங்கள் கொடுக்காம இல்லை, நாங்களே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம்.
அவங்களுக்கும் இந்த ஃப்ரீ கிளாஸ் எலிஜிபிலிட்டி இருக்கா?
பட் அவங்களுக்கு என்னோடய கோர்ஸ் வந்துட்டு வேல்யூ தெரியாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சார்ஜஸ் வாங்குகிறோம். இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்களுக்கு, அதாவது பெய்டு கோர்சஸ் தான், பட் இங்கே நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு திங் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்ல, அதே என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும், என்கிட்ட அந்த கேப்பபிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ரியல் ட்ரேடர் சர்க்கிளை பேஸை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்கள் கோர்சஸ், அதாவது அந்த ஃப்ரீ ஜாயினிங் அப்படிங்கிற கோர்சஸில் நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய காஸ்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு அதில் ஒரு இன்கம் நீங்கள் ஜென்ரேட் பண்ண, அதுலேருந்து ஒரு பார்ட் ஆஃப் வர இன்கமில் ஒரு பார்ட் ஆஃப் இன்கம் நாங்கள் ஜென்ரேட் தான் பண்ண போகிறோம். பட் அந்த ஜென்ரேஷன் அப்படிங்கிறது சும்மாலாம் ஜென்ரேட் பண்ணல. உங்களுக்கான எல்லா வகையான சப்போர்ட்டுமே நீங்கள் எங்களோட கோர்சஸை ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, ஐயோ ஃப்ரீ கோர்ஸுன்னு சொல்கிறாங்களே, குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க. உண்மையாக சொல்கிறேன், பெய்டு கோர்சஸில் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமோ அதே அளவுக்கு தான் ஃப்ரீயாக நீங்கள் இந்த ப்ராஜெக்டை எடுக்கும்போது கம்பல்சரி இருக்கும். ஏன்னா இது வந்து இப்போ வந்து நிறையா மென்டார்ஸ் ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, யூடியூபை திறந்தாலே ட்ரேடிங் சொல்லி கொடுக்க வர்றதுக்கு தான் நிறையா மென்டார்ஸ் இருக்காங்களே தவிர எல்லா மென்டார்ஸுமே சார்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா இல்லை 1,00,000 ரூபா வரைக்கும் சார்ஜ் வாங்குற மென்டார்ஸ் இங்கே இருக்காங்கன்னா நான் இல்லைன்னா சொல்லவே மாட்டேம்மா. ஓகேவா? இங்கே நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் உண்மையாக சொல்ல, இப்போ நிறைய மென்டார்ஸ் உருவானதுக்கு காரணம் அவங்க ஸ்கில்லு கிடையாது. ஒன்றும் நம்ம ஓப்பனாக நான் பார்க்குறேன், ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற பர்சன்ஸ் எல்லாமே வந்து நான் ட்ரேடிங் சொல்லி கொடுக்கணும்னா அப்போ என்னோட ஜாபுக்கு, அதாவது என்னோட பேஷனுக்கு என்ன வேல்யூ? இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அப்போது ஒரு வருஷம் வந்துட்டு ட்ரேடிங் சொல்லி கொடுக்குறவங்க வரவங்களுக்கும் எனக்கு என்ன வேல்யூ இருக்குது? அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா, இதை வந்து ஒரு ப்ராடக்டாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கோர்ஸ் சொல்லிட்டேன், ஏன்னா ட்ரேடிங்கில் இன்கம் எடுக்க முடியல. அப்போது உன்னால் ட்ரேடிங் இன்கம் எடுக்க முடியலன்னு தானே இங்கே வர. அப்போ எல்லாருக்கும் ஒரு ப்ராடக்டை புகட்டணும்னு சொல்லிட்டுனா நான் ஃப்ரீ கோர்சஸை லான்ச் பண்ணேன். இப்போ நான் பே வாங்குறதில்ல, இனிமேல் யாரும் பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நான் ஃப்ரீ கோர்ஸ்ன்னு ஒன்று லான்ச் பண்ணுறேன்ல, இதுக்கப்புறம் மற்ற எல்லா இடத்துலையுமே உண்மையிலே நீ ஒரு டேலண்டடான பர்சனாக ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருப்போம். If you have talent you have to do the free. நான் அதை தான் சொல்லுவேன், உங்களுக்கு உண்மையாகவே டேலண்ட் இருந்தால் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டு போங்க. உனக்கு டேலண்ட் இல்லைன்னா தான் நீ கோர்ஸ் விற்க ஆரம்பிக்கிற. இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லி தான் இப்போ நான் உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன்.
ஆக்சுவலி இப்போ வந்து நிறைய ட்ரேடிங்க்கு வந்து நிறைய கோர்சஸ் இருக்கு இல்லையா? அப்போ நிறைய பிராண்ட் இருக்கிறத பார்த்தா நமக்கு வந்து ஒரு சில பிராண்டோட பிராண்ட் ஓனர்ஸ் தான் வந்து நல்லா ட்ரேடிங்கில் வந்து வெல்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க கிட்டேருந்து கற்றுக்கிட்டு போன ஸ்டூடெண்ட்ஸும் அதே மாதிரி ட்ரேட் பண்ணியிருக்காங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, என்னோட மோட்டிவ் வந்து ஃப்ரீ கிளாஸ் தான். ஸோ வந்து ட்ரேட் பண்ணுறவங்கள நான் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணும் அப்படின்றதுனால இப்போ அதனால கண்டிப்பாக உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே 100% சக்ஸஸ் ஆவாங்களா?
கம்பல்சரி சொல்கிறேன், அதுதான் எங்களோட ஒர்க்கே. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் கோர்சஸ் எடுத்துக்கிட்டு இருந்தது வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் மோட்டோ வந்ததுன்னு சொன்னேன், ஏன்னா என்கிட்ட ஃபீஸாக கொடுத்தவங்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்ணால் ஃபண்ட் இல்லை. அது வந்து அவங்க ரெடி பண்ணணும், நிறைய இடத்துல கடை வாங்குறாங்க, நிறைய கமிட்மெண்ட்ஸில் இருக்காங்க, நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதுனால அவங்களால அதை வந்து ப்ராப்பராக சஸ்டைனபிளாக கொண்டு போக முடியுமா? இது இல்லாமல் ஃப்ராங்காக சொல்லும் போது இன்வெஸ்ட் பண்ண ஃபண்ட் இல்லை. இன்வெஸ்ட் பண்ண ஃபண்ட் இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, டெமோ அக்கௌண்ட்ஸில் ட்ரேட் பண்ணுறது, எங்களோட ஃபண்டட் அக்கௌண்ட்ஸில் ட்ரேட் பண்ணுறது. எல்லாருமே இங்கே 100% வந்து வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் 100% சக்ஸஸ் ஆவாங்கன்னு கேட்டால் கேள்விக்குறிதாம்மா. ஏன்னா 20,000 40,000 பே பண்ணி வரவங்களே எங்கள்கிட்ட 100% சக்ஸஸாக இருப்பாங்கன்னு கேட்டால் கேள்விக்குறி. ஏன் அந்த கேள்விக்குறி சொல்லுன்னா, எல்லாருக்குமே ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். நீங்கள் வந்து ட்ரேடிங்கில் நான் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு வருவீங்க, ஆனால் அந்த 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 கேப்பில் அந்த ரன்னிங் கேப்பில் நிறைய தடங்கள் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் கமிட்மெண்ட்ஸாக இருக்கும், எவ்வளவோ ஒரு துயரமான விஷயங்களாக கூட இருக்கலாம். ஸோ இதனால நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வராங்க, பட் அவங்களால ப்ராப்பராக கண்டினியூ பண்ண முடியல. அதனால தான் ஒன்று ஒன்றுமே வேல்யூவாக இருக்கணும், ஒன்று ஒன்றுமே ஃபில்டர் பண்ண. இப்போ ரியல் அக்கௌண்ட்டில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ண நல்லா புரிஞ்சுங்க, உங்ககிட்டயே உங்கள் வேலெட்டில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் தான் நீங்கள் வச்சு ட்ரேட் பண்ண போகிறீங்க. என்கிட்ட நீங்கள் 1 ருபி கூட கொடுக்க போகிறதில்ல. பண்ணும்போது நான் வந்து உங்களை லைவ் என்ட்ரிக்கு கைட் பண்ணுறேன். இந்த ஏரியாவுக்கு வந்தால் ட்ரேட் எடுங்கப்பா, இந்த ஏரியாவுக்கு வந்தால் பை எடு, இந்த ஏரியாவுக்கு வந்தால் செல் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கைட் பண்ணுறேன். அப்போ அது மூலமாக நீங்கள் ப்ராஃபிட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் ஒன்று பில்ட் ஆகும்ல. சரி, அதுக்காக தான் அந்த கான்ஃபிடென்ட் பில்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் சரி நம்மள்ட்ட ஸ்கில் இருக்குது, நம்ம ஏன் பே வாங்குறோம், மேனேஜ்மெண்ட்டுக்காக பண்ணோம். பட் அந்த மேனேஜ்மெண்ட்டை சமாளிக்கிற அளவுக்கு என்கிட்ட அந்த அளவுக்கு காட் கிரேஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. அப்படிங்கிற போது நான் எதுக்கு பே வாங்கணும்? ஏன் நம்மளால் ஃப்ரீயாக கொடுக்க முடியாதா? நம்ம ஃப்ரீயாக கொடுத்தா நம்மளை வந்து அந்த இடத்துக்கு வேல்யூ இருக்காதான்னு கேட்டால் கம்பல்சரி எதுவுமே இல்லை. ஜீரோவில் நீங்கள் வந்தீங்க, என்கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் என் கோர்ஸுக்கு வேல்யூ இருக்காது. நீங்கள் சும்மா வந்து எதுவுமே என்கிட்ட பைசாவே இல்லை, இங்கே தான் ஃப்ரீயாக சொல்லிக்கிறாங்கன்னா ஒரு நாள் வருவீங்க, 2 நாள் வருவீங்க, 3 நாள் வர மாட்டீங்க. ஃப்ராங்காக சொல்கிறேன், எங்கேயாச்சும் ஃப்ரீயாக கூட நீங்கள் அந்த இடத்த போய் ஃபுல்லாக அசஸ் பண்ணீங்க, வேல்யூ இருக்காது.
கண்டிப்பா.
அதாவது உங்கள்கிட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதுலேருந்து ப்ராஃபிட் பண்ணீங்கன்னு வச்சிங்கன்னா, இங்கே போனால் ப்ராஃபிட் பண்ண முடியுது, ட்ரேட்ஜீனியஸ்க்கு வேணால் ப்ராஃபிட் பண்ண முடியுது. அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, ரெகுலராக ஆட்டோமேட்டடாக வரீங்க. அதனால இது ஒரு கமிட்மெண்ட்டாக தான் நாங்கள் கொடுக்குறோம். ஓகேவா? நிறைய பேர் நீ இன்வெஸ்ட் பண்ண வச்சு நீ ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைப்பேன். இன்வெஸ்ட் பண்ண வச்சு ப்ராஃபிட் பண்ணணும்னு நினச்சேன்னா நீங்கள் 1 லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு 100 ரூபா கமிஷன் கிடைக்க போகுது, எனக்கு பெரிய கமிஷன் இல்லை. ஓகேவா? பட் இந்த விஷயத்தில் நான் ப்ராஃபிட் பண்ண வைக்கணுங்கிற கோல், அவ்வளோதான் என்னோட மைண்ட் செட்டு. நான் ப்ராஃபிட் பண்ண வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக என் பிராண்ட் நம்பர் 1. ஏன்னா நான் எப்போவுமே நம்பர் 1ல இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஏன்னா என்றைக்குமே நம்பர் 2 கூட இருக்க மாட்டேன். பட் இப்போவும் சரி, we are the number 1.
So இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீ கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? யாருமே இன்ன வரைக்கும் கண்டக்ட் பண்ணதில்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது உங்களோட மோட்டிவ் வந்து நல்லா கொடுக்கணுன்றத மோட்டிவ்ன்றதுனால நீங்கள் ஃப்ரீ கிளாஸ் கண்டக்ட் பண்ணீங்க. ஸோ இதுக்கு நிறைய உங்களுக்கு நிறைய அகைன்ஸ்டாக ஏதாவது வந்திருக்குமே, அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
ஐயோ இவங்க ஃப்ரீயாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, நம்ம பிஸ்னஸ்லாம் டவுன் ஆகுமே அப்படிங்கிற மாதிரி நிறைய இம்பேக்ட் க்ரியேட் ஆகிருக்குது. சரி, நம்ம டீமுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வேறு மாதிரி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இதுக்கெல்லாம் நான் அசரவன் கிடையாது. அப்போவே அப்படி, இப்போ நான் எப்படி இருக்கேன்னு உங்களுக்கும் தெரியும். சரி, அசரவன் கிடையாது. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை இப்படிங்கிறதுக்குள்ள தூக்கி போட்டு போய்கிட்டு இருப்பேன். ஏன்னா நான் யாருக்கிட்டையும் காசு வாங்கலை, ஓகேவா? யாரையும் போயிட்டு ஏமாற்றலை. நான் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட காசு கொடுன்னு கேட்கல. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். முடிஞ்சால் என் கூட சேர்ந்து நீங்கள் லைவ் ட்ரேட் பண்ணுங்கள், உங்களை நான் ப்ராஃபிட் பண்ண வைக்கிறேன். இவ்வளோ தான் நான் சொல்கிறேனே தவிர இதுக்கு எவ்வளோ அகைன்ஸ்டாக ஒன்றா எவ்வளோ பெரிய ஆளாக நான் சமாளிச்சுட்டு போயிடுவேன். இது எனக்கு ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயம் கிடையாது. ஏன்னா நெகட்டிவ் இருந்தது எல்லா இடத்துலையுமே இருக்கும் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒருத்தவன் வளர்றது இன்னொருத்தவனுக்கு பிடிக்காது, அதுதான் வந்து உண்மை. நம்ம யாரையும் போயிட்டு நீ வளராத, நீ வளரா அப்படி செய்யணும்னு நம்ம யாருக்கும் சொல்கிறதில்ல. சப்போஸ் நம்ம அதை பற்றி யோசிக்கவும் இல்லை.
நெகட்டிவை பற்றி யோசிச்சோம் அப்படின்னா நம்மளால் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஸோ நெகட்டிவாக நம்மளை யாராச்சும் ட்ரிகர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா இப்படிங்கிற மாதிரி தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஃபைனலாக உங்ககிட்ட ஒரு கொஷின்ஸ் கேட்குறேன். ஃபண்ட் இருக்கிறவங்களாலையும் உங்களால் ட்ரைன் பண்ண முடியும். ஃபண்ட் இல்லை என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கான வேவும் நீங்கள் வச்சிருக்கீங்க. ஸோ இது ரெண்டுமே இருக்கும்போது இது ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஃபண்டு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களோட ஓன் மணி, நீங்கள் ஓனாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் அதில் வர ப்ராஃபிட்டாக 100% நீங்களே டேஸ்ட் பண்ணுவீங்க. பட் ஃபண்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு we are providing the fund. ஓகேவா? அது நம்ம வந்து அப்பையிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், என்கிட்ட ஃபண்ட் இல்லை, என்கிட்ட படிக்கிறீங்க அப்படின்னா சரி என்கிட்ட என்னோடய கோர்சஸோட வேல்யூக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது, அதாவது ஒரு ஃபீஸ் அப்படிங்கிறது கம்பல்சரி பே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதுக்கான குவாலிட்டியை நாங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அதுக்கான மென்டார்ஸுக்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே நான் குவாலிட்டி கொடுத்து ஆகணும்ல. இப்போ என்கிட்ட படிக்கிறீங்கன்னா ஒரு வேல்யூ கொடுத்தா தான், நீங்கள் ஒரு வேல்யூ கொடுத்தா தான் அந்த வேல்யூ நீங்கள் எடுத்துக்க முடியும். இப்போ நான் நடந்து போகிறேன், என்னோடய ஐஃபோனு கீழே கிடக்கு, உங்கள் கண்ணில் மாட்டுது, எடுக்கிறீங்க, அந்த ஐஃபோனோட வேல்யூ உங்களுக்கு தெரியுமா? ஃப்ராங்காக சொல்லணும்னா தெரியுமா?
தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
தெரியாது. ஏன்னா அந்த ஐஃபோன் தொலைஞ்சு போனாலும் அதோட வருத்தம் இருக்காது, ஏன்னா கீழே கடந்து எடுத்தது, ரைட்டா?
தெரியுறவங்களுக்கு வேல்யூ தெரியுமே.
இல்லைம்மா, ஓகே, நான் நடந்து போகிறேன், எனக்கு ஃப்ரீயாக கிடைக்குது, I am not hard earned money to buy the product.
கண்டிப்பாக.
ஓகேவா? கீழே கடந்து தான் இருந்தேன், அது காணாமல் போச்சுனாலும் அதை பற்றி ஒரி பண்ண மாட்டேன். அதே நான் ஹார்டு ஏர்ன்டு மணியில் நான் பே பண்ணி ஒரு ஐஃபோன் வாங்கினேன்னா அதோட வேல்யூ ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தால் கூட நம்ம எவ்வளோ நம்ம மனசு படறோம். அதே தான் நான் இங்கே சொல்கிறேன். வேல்யூ ஆஃப் மணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான கோர்ஸுக்கான வேல்யூவை நாங்கள் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான எக்ஸாமினேஷன்ஸாக இருக்கணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நாங்களே ப்ரொவைட் பண்ணிக்குவோம். ஒன் எக்ஸாமுக்கு மேபி ஒரு $10,000 நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் கேட்பாங்கம்மா. மினிமம் ஒரு 5,000 ரூபாயிலே இருக்குன்னு வச்சுப்போம். 7,000 ரூபாய் அதில் எத்தனை கம்பெனி விட்ரால் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ரைட்டா? சரி, அது லோக்கல் சப்போர்ட் உள்ள கம்பெனி இருக்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இவ்வளோ காம்ப்ளிகேஷனில் நான் ஒரு ஒரு எக்ஸாம், இப்போ நான் ஒரு எக்ஸாமுக்கு 5,000 ரூபா பே பண்ணுறேன், ஃபெயில் ஆகுறேன், ஃபெயில் தான். திருப்பி நான் 5,000 பே பண்ணனா இன்னொரு எக்ஸாம் இல்லை. எத்தனை எக்ஸாம் நீங்கள் ஃபெயிலாகி ஃபெயிலாகி எழுதுவீங்க? பட் நம்ம ட்ரேட்ஜீனியஸில் உங்களால் எங்களோட ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ண முடியுது அப்படிங்கும்போது நீங்கள் எத்தனை அடி ஃபெயில் ஆனாலும் அதில் வந்து அசஸ் நமக்கு கொடுப்போம். ஓகே, நீங்கள் இதுதான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க, சரி நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசஸ் கொடுப்போம். பட் இன்கேஸ் எங்களோட ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ரீச் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு டெர்மினேஷன் அப்படிங்கிற ஒரு பாலிசியுமே இருக்குது. அந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க, என்னோட ரூல் நான் டீச் பண்ணுற ரூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணாலும் என்ன பண்ணுவோம், உங்களுக்கான ஹெல்ப்பை நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். அப்போது நீங்கள் இதை வந்து ஒன் டைம் பேமெண்ட், அந்த ஒன் டைம் பேமெண்ட்டு 1 lakh இருக்கும், 50,000 இருக்கும், இல்லை நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடிகிற அளவுக்கு இருக்கும். உங்களால் எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியும் மேக்ஸிமம். ஸோ நம்மளோட கோர்சஸ் வேல்யூ தான் இருக்கும், அது கோர்ஸும் உங்களுக்கு வந்துடும், ட்ரேடிங் ஃப்ளோர் அசஸும் வந்துடும், அண்ட் then இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் வந்துடும். பட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கேன் 52 பண்ணனா அது உங்களுக்கு ஓன் மணி, நீங்கள் 100% அதில் உங்களால் டேஸ்ட் பண்ணிக்க முடியும் ப்ராஃபிட். பட் இங்கே வர ப்ராஃபிட்டில் ஒரு 30% எங்களுக்கு கமிஷனாக கொடுக்க முடியும், 70% நீங்கள் தாராளமாக எடுத்துக்க முடியும். இதுதாம்மா வந்து நம்மளுடைய ஃப்ரீ கோர்சஸுக்கும் அண்ட் பெய்ட் கோர்சஸுக்கும் உள்ள வேல்யூ. பட் இது வந்து எப்படி நீங்கள் மக்கள் யூஸ் பண்ண போகிறாங்கிறத பொறுத்து தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த பீரியடில் உண்மையிலே சொல்ல நிறைய மக்கள் வந்தாங்க அப்படின்னா ட்ரேட்ஜீனியஸ் இந்த ஃப்ரீ கோர்சஸை மட்டும் தான் ரன் பண்ணுவாங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னா நிறைய எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் இல்லையா? ஃப்ரீ கோர்ஸ்னா என்ன, அப்போ இதெல்லாம் நமக்கு அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாமே உங்ககிட்ட கேட்டோம், எல்லாத்துக்குமே டீட்டெயில்டாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
இது ஃபஸ்ட்டு ஃப்ரீ கோர்ஸுங்கிறது மக்களுக்கு புரியணும்னு தான் சொல்கிறோம். ஆனால் இது ஃப்ரீ கோர்ஸ் கிடையாது, வேல்யூபிளான கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த வேல்யூ நீங்கள் கொடுக்குறீங்க, அதாவது அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களோட வேல்யூ, ரைட்டுங்களா? ஸோ அந்த வேல்யூ நீங்கள் கொடுக்குறீங்கிறப்ப இது ஃப்ரீ கோர்ஸ் இல்லை, அதுலேருந்து உங்களால் ஆதாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறோம். நீங்கள் ஆதாயம் பண்ணீங்க அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா Tradegenius is the India's number 1 brand அப்படிங்கிறதுக்கு இதுதான் எங்களோட ஒரே வழியாக சூஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது.
ஓகே, உங்களோட நல்ல மோட்டிவ் அண்ட் இந்த ஃப்ரீ கிளாஸஸோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக கொடுத்தீங்க. Thank you sir.
Thank you.
So உங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ரீ கிளாஸ் அப்படின்னா என்ன, நிறைய ட்ரேடிங் நம்ம கற்றுக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு நிறையவே இருக்கும். எங்கே கற்றுக்கலாம், எங்கே போகிறது அப்படின்ற டவுட்ஸ் நிறையவே இருக்கும். இந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் ஆயிருக்கும். உங்களுக்கும் ட்ரேடிங் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரேட் ஜீனியஸை காண்டாக்ட் பண்ணுங்கள்.